Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம இந்த வீடியோவுக்கு ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்டை ஒட்டி ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டு தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோடு ஒட்டின மாதிரியே வந்துடுங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பெரிய வில்லேஜுக்கு போதுங்க. ஊரடி பூமியாக வந்துடுங்க. கிட்டத்தட்ட ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி வருங்க. நல்லா ரெட் சாயிலுங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. ஒரு ஏக்கராவுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாங்க. நம்ம வாங்கி சைட் போடுறதுக்கெல்லாம் அருமையாக நடங்க. இதுதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து அப்படியே அந்த லேண்டுக்கு வந்துடுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா தனி போரு, தனி தொட்டி, தனி சர்வீஸ் எல்லாமே வந்துடுங்க. நம்ம எந்த ஒரு வேலையுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. எல்லாமே பண்ணி வச்சுட்டாங்க. எல்லா மரம் பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க. ஒரு பதினஞ்சு வயசு தான் இருக்குங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் ஒட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ரெண்டு லட்சத்துக்கு வித்துட்டு இருக்குதுங்க. ரெண்டு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது ரேட் ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. மெயின் ரோடு ஒட்டின மாதிரி இந்த விலைக்கு எங்கேயுமே இல்லைங்க. நீங்கள் வேணாலும் விசாரிச்சு பாருங்கள். செஞ்சேரி மலைலேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. சுற்றியுமே ஊரடிங்க. இதுதான் போருங்க. ஜலமூலையில் வந்துருங்க. தனி சர்வீஸு எல்லாமே டோட்டலாக வந்துருங்க. மெயின் ரோடு பாருங்க. ஒரு ஏக்கரா எண்பத்தி நாலு லட்சம் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. எல்லா வேலையுமே பண்ணி வச்சுருக்குறாங்க. நீங்கள் சைட் போட்டிங்கன்னா கூட செண்டு மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. எந்த பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் இந்த விலையில் எங்கேயுமே இப்போ வாங்க முடியாதுங்க.
நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு ரெண்டு மூணு தம் பூமி தள்ளி போனீங்கன்னா திருமூர்த்தி மலை பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அதனால் இந்த லேண்டுக்கு என்றைக்குமே தண்ணி பிரச்சனை வராதுங்க. நீங்கள் கம்பெனி ஏற்றினாலும் தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. எந்த வித யூஸுக்கு யூஸ் ஆகுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. செஞ்சேரி மலை பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. Eight five two six four two nine zero four zero. நேரில் வாங்க, இந்த வேலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. இது வந்து ஃபைனல் ரேட் கிடையாதுங்க. இதுலேருந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணலாங்க. Thank you.